சூப்பர் ஸ்டாரை பார்த்த உடனே மேடையிலேருந்து அப்படியே வேகமாக வந்து rajinikanth அவர்களுக்கு கை கொடுத்துட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய லதா rajinikanth அவர்களுக்கும் கை கொடுக்கக்கூடிய ஒரு காட்சி. ரன்வீர் சிங் அவர்கள், பாலிவுட் ஆக்டர், பாட்ஷா படத்தில் வரக்கூடிய ஒரு காட்சியை அப்படியே அவர் ரீக்ரியேட் பண்ணிட்டார். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். பாட்ஷா படத்தில் சூப்பர் ஸ்டார் பக்கத்தில் அந்த டாகை வச்சுட்டு உட்காந்துருப்பாரு. எல்லாரும் சூப்பர் ஸ்டாரோடைய இந்த மணிக்கட்டில் முத்தம் கொடுத்துட்டு அப்படியே போவாங்க. அவ்வளோ மாசாக இருக்கும். இதை அப்படியே வந்து ரீக்ரியேட் பண்ணியிருக்காரு. அப்படி நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். நேற்றைக்கு வந்து இந்த கோவாவில் சர்வதேச திரைப்பட விழா நிறைவு நாளில் சூப்பர் ஸ்டார் வாழ்நாள் சாதனையாளர் விருதை வாங்குகிற போது சூப்பர் ஸ்டாரோட கையில் முத்தம் கொடுத்தாரு பாருங்க ரன்வீர் சிங். இதை பார்க்கும்போது ஆன் ஸ்க்ரீனில் மட்டும் கிடையாது அந்த மனுஷன் மாஸ்க் காட்டுறது, ஆஃப் ஸ்க்ரீன்லேயுமே அது வந்து நடக்குது. அது யதார்த்தமாக அது சூப்பர் ஸ்டார் வந்து அதை பண்ணணும்லாம் பண்ணலை, அவருக்கு இயல்பாகவே அது நடந்துக்கிட்டே இருக்குது. அதுதான் வந்து சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற மனிதர் பண்ணக்கூடிய ஒரு மேஜிக், ஒரு மாயாஜாலம். இது வந்து வேறு யாருக்கும் நடக்கிறதுக்கெலாம் வந்து வாய்ப்பே இல்லை. rajinikanth அவர்களுக்கு மட்டும்தான் இது வந்து நம்ம தொடர்ந்து நடந்து கொண்டிருப்பதை நம்மால் வந்து பார்க்க முடிகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. பார்க்கும்போதே அப்படியே கூஸ் பம்ப்ஸ் நமக்கு அப்படியே பயங்கர ஒரு பியூர் கூஸ் பம்ப்ஸ் ஆகிறத வந்து நம்ம தவிர்க்கவே முடியல. இதுமாதிரி ரன்வீர் சிங் அவர்கள் மேடம் அந்த நிகழ்ச்சியில் வந்து பேசும்போது ஸ்டேஜில் என்ன சொல்கிறாருன்னா, ஜெயிலர் டூக்காக நான் மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணி ஜெயிலர் டூ திரைப்படத்தை நான் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ரன்வீர் சிங் அவர்கள் இந்த மேடையில் பேசியிருக்கிறார். ஆனால் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு விருந்து யாருக்கும் காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற சந்தேகம் இல்லை. ஜெயிலர் டூவில் அது செதுக்கிட்டு இருக்கார் ஒரு பக்கம் நெல்சன் அவர்கள், இன்னொரு பக்கம் தலைவர் ஒன் செவன்ட்டி த்ரீக்கு யார் டேரக்டர் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் நம்ம எல்லார் மத்தியிலையும் பரவலாக இருந்துகிட்டு இருக்குது. இப்போ சமீபத்தில் டேரக்டர், அதாவது பார்க்கிங் படத்துடைய இயக்குனர் ராம்குமார் அவர்கள் தான் இந்த தலைவர் ஒன் செவன்ட்டி த்ரீயை வந்து இயக்கிறார் அப்படிங்கிற ஒரு தகவல்லாம் வெளிவந்துச்சு. இன்னும் அதை படக்குழு கமல்ஹாசன் அவர்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணல, ராஜ்கமல் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல். அதனால் பார்ப்போம். நடுவில் அடுத்தடுத்து நம்ம தகவல்கள் எல்லாம் கிடைக்க கிடைக்க நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். இப்போது இந்த ஃபங்க்ஷன் பற்றின விஷயங்களே நம்ம வந்து நடந்து போட்டுகிட்டே இருக்கோம் நம்ம சேனலில். இந்த கோவா சர்வதேச திரைப்பட விழா, நான் சூப்பர் ஸ்டாருக்கு இந்த விருது கிடைச்சதை பற்றி பல பேர் ஸ்லாகிச்சு வாழ்த்திட்டு வர்றாங்க. தொடர்ந்து பார்க்குறோம், நிறையா பேசுவோம், நிறையா தகவல்கள் நிறையா விஷயங்கள்லாம் இருக்குது. தொடர்ந்து நம்ம சேனலுடைய வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்னு கிளிக் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து பல்வேறு பதிவுகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.